ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை, அத்தியாயம் 4. எப்போதுமே வீட்டு ஆட்கள் ஒரே இடமாக பெண்கள் இருந்து பார்ப்பார்கள். ரோட்டின் ஓரமாக நிற்கக்கூடாது என்று புலிக்கோன் சொல்லுவான். ஏனென்றால் சில மாடுகள் சத்தம் கேட்டு மிரளும். சில மாடுகள் ஏனென்றே தெரியாமல் பாதையை விட்டு வேறு பக்கம் ஓடும். மாட்டை ஓட்டுபவன் என்னதான் கண்ட்ரோல் பண்ணினாலும் மாடுகள் அந்த நேரம் இதை இந்த நேரம் இதை செய்யும் என்று யாராலும் சொல்ல முடியாது. கழுத்தில் இருக்கும் நுகத்தடியை தள்ளிக்கொண்டு போகும். அதே மாதிரி வாய்க்கால் ஓரம் நின்று பார்க்கவும் கூடாது என்று அவர்கள் ஊரில் நடக்கும் பந்தயத்தை இந்த இடத்தில் இருந்து பார்த்தால் போதும் என்று தங்கச்சிகளிடம் சொல்லுவான். மற்றபடி அண்ணன், அப்பா, தம்பி எல்லாரும் அவன் வண்டியின் பின்னேதான் வருவார்கள். பெரும்பாலும் அவரவர் வண்டிக்கு பின்தான் வருவார்கள். இன்றும் அப்படித்தான் வண்டிகளில் வந்தார்கள். வள்ளியன் சில சமயம் தேவைப்படும் என்று ஓடும் வலதுகை பின்னே வண்டியில் வருவார். திடீரென அவனால் ஓட முடியலை என்றால் அவர் வண்டியில் ஏறிக்கொள்ள தோதாகத்தான் வருவார். இன்றும் அப்படித்தான் வந்தார். அப்போதுதான் 4 ரோடு சேரும் இடத்தில் இருந்தவர்கள் திடீரென ஓ என்று கத்தவும் தான் பார்த்தார்கள். ஒரு பெண் குறுக்கே வந்ததுதான் தெரியும். கடவுளே, பெரும் விபத்து நடக்கப் போகிறதே என்று அரண்டு போய் அவர்கள் பார்க்க, அதே நேரம் வலதுகையும் என்ன பண்ண போறான் புலி என்று அவனை பார்த்து கொண்டிருந்த போதே புலி குனிந்து அப்பெண்ணை தூக்கி தன் தொடையில் வைத்து கொள்ள வண்டி ஒரு ஆட்டம் சின்னதா ஆடித்தான் சென்றது. அதை பார்த்த வள்ளியன், சபாஷ், என் தாத்தாவின் ரத்தமாச்சே, தமிழனின் வீரம் இன்னும் செத்துப்போய்விடவில்லை, இன்னும் அவனுக்குள் புதைந்து கிடக்கிறது என்பதே இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு, மாட்டு வண்டி பந்தயம் இப்படி வீர விளையாட்டுகளில்தான் தெரிகிறது. கரணம் தப்பினால் மரணம் என்று தெரியும். தெரிந்தே விளையாடும் இந்த தமிழ் மகன்கள் அரசியல்வாதிகளின் சூழ்ச்சிகளுக்கு ஆட்பட்டு குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் 200 ரூபாய் காசுக்கும் கூட்டம் போடும் போதுதான் வலிக்கிறது. எங்கே நாம தவறி போனோம், நம் வீரம் எங்கே மழுங்கி போனது என்று கேட்க தோன்றுகிறது. வலதுகைக்கு புலி ஏதாவது செய்வான் என்று தெரியும். ஏனென்றால் வண்டி போன வேகத்தில் அந்த பெண் விழுந்தால் மாடு மிதித்து வண்டி ஏறி பின்னாடி வரும் டூவீலர்களும் கூட ஏறிவிடும். ஆபத்து இருக்கு கண்டிப்பா. தோல்வி என்றாலும் ஒரு உயிரை காப்பாற்ற போராடுவான் நண்பன் என்று தெரியும். ஆனாலும் அந்த பெண்ணை அவன் பார்த்ததற்கும் தூக்கியதற்கும் இடைப்பட்ட நேரம் மிக மிக குறைவு, தூரமும் குறைவு. அதற்குள் மாடுதான் வந்த பாதையை விட்டு லேசா விலக, அதே நேரம் புலி குனிந்து அந்த பெண்ணை தூக்கி இருந்தான்.
வள்ளியன் வேந்தர்கோன் வலதுகை மூவருமே அதை பார்த்தார்கள். மொத்த கூட்டமும் அதை பார்த்து ஆர்ப்பரித்தது. கருமமே கண்ணாக புலி அவளை தூக்கி கொண்டு போக பந்தயத்தை வீடியோ எடுத்த உள்ளூர் சேனல்கள் அவரவர் கையில் இருந்த செல்போன்கள் மூலம் வீடியோ எடுத்தார்கள். அதை பார்த்த இளவட்ட பைய ஒருத்தன்தான் மாலையை தூக்கி அவர்கள் மேல் வீசியது. புலிக்கோன் தன் இடது துடையில் பெண்ணவளை உட்கார வைத்து அவள் இடுப்பை பிடித்து கொண்டு ஒற்றை கையால் கயிற்றையும் பிடித்து கொண்டு வேகமாக வண்டி ஓட்டி வந்ததைத்தான் குடும்பத்து பெண்கள் அனைவரும் பார்த்தார்கள். இந்திரவதி கண்ணால் கண்டதை நம்பவே முடியாமல் பார்த்து நிற்க மற்ற பெண்கள் அதிர்ந்து நின்றார்கள். அவர்களால் எதையும் பேச முடியலை. கூடவே அண்ணனும் அப்பாவும் பின்னாடி போவதை பார்த்த உயர்வதி, அப்பாவும் போறாங்க, என்னன்னு தெரியல அம்மா என்று அம்மாவை தாங்கி பிடித்து கொண்டாள். இந்திரவதி நிலையை பார்த்த அங்கே வேடிக்கை பார்த்த கூட்டம் ஏதேதோ பேச அவர்கள் சொந்தக்கார பையன் சித்தப்பா மகன் வீட்டு பெண்கள் அங்கே அரண்டு போய் நிற்பதை பார்த்து என்னமோ ஏதோ என்று நினைப்பார்கள் என்று பின்னே போனவன் வண்டியை ஒதுக்கி மற்ற மாட்டு வண்டி போனதும் இந்திரவதியை சுற்றி நின்ற கூட்டத்தை பார்த்து, தள்ளுங்க தள்ளுங்க, எதுக்கு இப்படி கூட்டம் போடுறீங்க என்று அதட்டியவன், ஏ பெரியம்மா, எதுக்கு இப்படி இடிஞ்சு போய் இருக்கிற? டேய் புலி யாரோ ஒரு பொண்ணை தொடையில தூக்கி வச்சுக்கிட்டு போறான்டா என்று நிரல்வதி சொல்ல, ஏக்கா நடந்தது தெரியாம பேசாதக்கா என்றவன் நடந்ததை சொன்னான். இதோ பாருங்க, என் ஃபோனில் வீடியோ எடுத்திருக்கேன் என்று அவன் அருகே இருந்த நண்பனிடம் இருந்து ஃபோனை வாங்கி வீடியோவை ஓடவிட கூட்டம் சுற்றி கொண்டது. ஆத்தா ஆத்தா தாய்களா தள்ளுங்க, என் தம்பி அப்படி போகிறத பார்த்து நாங்களே அரண்டு போய் கலங்கி போயிருக்கிறோம், வேடிக்கை பார்க்க கூடாதியத்தா என்ற நிரல்வதி பார்க்க தெளிவாக அந்த வீடியோ இருந்தது. அடி பாவி மகளே, யார் வெத்த பிள்ளையோ, என் தம்பியை செத்த நேரத்தில் கொலகாரனாக்க பார்த்தாளே, இந்த பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று இன்னைக்கு ஆகியிருந்துச்சு, என் தம்பி மாட்டை இனி கையால் கூட தொடமாட்டானடா. நல்ல வேளை என் குலசாமி அவனுக்குள்ள புகுந்து அந்த பொண்ணை காப்பாத்திருச்சு என்று நிரல்வதி சொல்ல, ஏக்கா அண்ணே எப்படி மாசா அந்த பொண்ணை தூக்கி வச்சு காப்பாத்துச்சு, நீ என்னடானா குலசாமி காப்பாத்துச்சுன்ற என்று அந்த பையன் கேட்க, கடவுள் மனித ரூபத்தில் தாண்டா வரும் என்றார் ஒரு பெண். டேய் அந்த வீடியோவை ஷேர் பண்ணு என்று பாவரசி கேட்க, என்னது டேயா, மாமான்னு சொல்லு பண்ணுறேன் என்றான் அவன். இருடா உங்கள் அம்மாவை பார்த்தா சொல்கிறேன், சொல்லு, நீ எனக்கு அக்கா மகதானே என்றான் குறும்பாக. முறைத்தாள். அவன் அவள் மட்டுமில்லை, அங்கே நின்ற பலருக்கு ஷேர் பண்ணியவன், எப்படியும் அண்ணன்தான் முதல்ல வரும், ஆனாலும் நான் போய் பார்க்குறேன் என்றான். அம்மா கிளம்பு, ஊர் சனமே அங்கே தான் கூடிரும், நம்ம வீட்டு ஆம்பளைங்க தான் அங்கே இருக்காக, கிளம்புங்க என்றாள் நிரல்வதி. அடியே நடக்க முடியாது, ஒரு ஆட்டோவை கூப்பிடு என்றாள் நிரல்வதி. இப்போ ஆட்டோ எப்படி வரும்? எல்லாரும் பந்தயம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோக்காரங்க வருவாங்களா என்ன என்று அருமவதி சொல்ல, இடையே வந்த சொந்தக்காரரை நிறுத்தி, தம்பி அம்மாவை கோவில் பொட்டல்ல விட்டுருப்பா என்று அருமவதி சொல்ல அவனும் கூட்டி போனான். இப்போ உள்ள சூழ்நிலை அவனுக்கும் தான் தெரியுமே. மற்றவர்கள் ஓட்டமும் நடையுமாக பெண்கள் கோவில் பொட்டலை நோக்கி ஓடினார்கள். மாடு நின்றதும் பின்னாடியே ஓடி வந்த வலதுகையும் வந்து நிற்க, சுரேஷும் மற்ற இரு ஆண்களும் வழக்கம் போல் ஓடி வந்து மாட்டை பிடிக்க, அங்கே நின்றிருந்த ஆயிரக்கணக்கான மக்களின் பார்வையும் புலிக்கோன் மேல்தான் இருந்தது. வருடந்தோறும் இந்த பார்வையைக் கண்டு ஒரு நிமிடம் பெருமைப்படுவான் புலிக்கோன். இன்று என்ன செய்வது என்று தெரியாமல் வண்டியை விட்டு கூட இறங்காமல் இருக்க சுதாரித்த வள்ளியன் வண்டியிடம் வந்து புலிக்கோனை பார்த்து, தம்பி அந்த பொண்ணை மெதுவா தூக்கிக்கிட்டு இறங்கு என்றார். அப்போதுதான் அதுவரை மற்ற மக்களின் பார்வையைக் கண்டு சங்கடப்பட்ட புலிக்கோன் சுதாரித்து அவளை அப்படியே இரு கைகளில் அள்ளிக்கொண்டு வண்டியை விட்டு இறங்கினான். அந்த பெண்ணோ அவன் மார்பில் முகம் புதைத்தபடி கழுத்தை இறுக கட்டி கொண்டு கிடந்தாள். சுற்றி நின்றது அனைத்துமே ஆண்கள் கூட்டம்தான். பெரும்பாலும் இந்த இடத்தில் பெண்கள் கூட்டம் வருவது குறைவு. பந்தயம் பஸ் வரும் மெயின் ரோட்டில்தான் நடக்கும் என்பதால் அவரவர் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பகுதிக்கு சென்று பார்த்துவிட்டு போய்விடுவார்கள். பந்தயம் தொடங்கும் இடத்தில் தான் முடியும். அங்கே ஆண்கள் தான் இருப்பார்கள். அதற்குள் விழா கமிட்டியார்கள் வந்துவிட்டார்கள். அதாவது மருதவேல், காசிவேல் அவர்கள் மகன்கள் வந்துவிட்டார்கள். கார்த்திக்கும் ஓடி வந்தான். அவனுக்கும் அப்போதுதான் விவரம் தெரியும். புலியிடம் வந்தவன், அந்த பெண்ணை இறக்கி விடு, மயக்கமாகிருச்சு என்று சொல்ல, அதெல்லாம் இல்லை, புலி நெஞ்சில சோகமா சாஞ்சிருக்கு என்று எவனோ வக்கரம் பிடித்தவன் கத்த, ஏய் யாருப்பா பொம்பளை புள்ளைய வாய்க்கு வந்தபடி பேசுறது, அடக்கம் வேணும் யா என்றார் ஒரு பெரியவர். புலி அவளை கீழே இறக்கிவிட்டு அவள் கைகளை தன் கழுத்தில் இருந்து எடுக்க, அந்த பெண் திருத்திருவென விழித்தவள் அந்த கூட்டத்தை பார்த்து அழுதவள் திரும்ப புலிக்கோன் மார்பில் புதைந்து கொண்டு அவனை கட்டிக்கொண்டு அழுதாள். சுற்றி நின்ற ஆண்களுக்கு வேடிக்கையாக இருந்தது. இந்த ஊர் பொண்ணு இல்லை, யார் வீட்டுக்கும் விருந்துக்கு வந்த பொண்ணு போல என்றார் ஒருத்தர். பெரிய இடத்து பொண்ணு போல நிறைய நகை போட்டிருக்கு, பட்டுச்சேலை கட்டி இருக்கு என்றார்கள். புலிக்கோனிற்கு பெண் பிள்ளைகளிடம் பேச தெரியாது. அவன் தங்கைகள் அவன் கண் பார்த்தால் செய்து விடுவார்கள். அங்கேயும் பேச்சு இருக்காது. அன்னிக்கிட்ட பேசவே மாட்டான். அப்புறம் எப்படி? கார்த்திக் தான். ஹலோ மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் என்னை பாருங்க, பயப்படாதீங்க என்று கார்த்திக் பேசிய போதுதான் காசிவேலின் சின்ன மகன், டே கார்த்தி, அது நம்ம வீட்டுக்கு வந்த புள்ளடா என்றான் பதட்டத்துடன். என்னடா சொல்ற, நம்ம வீட்டுக்கு யாரு என்று காசிவேல் கேட்க, அப்பா நம்ம மிருதுளா மாப்பிள்ளை வேலை பார்க்குற முதலாளி பொண்ணு என்றதும், ஆத்தாடி ஐயோ நம்ம வீட்டு பொம்பளைங்க இங்கேடா போச்சுக, போய் தொலைஞ்சாளுக, வர சொல்லுடா என்று காசிவேல் கத்த அந்த சத்தத்துக்கே அவள் உடல் நடுங்கியதை புலிக்கோன் உணர்ந்தான். ப்ளீஸ் மேடம் பயப்படாதீங்க, நீங்கள் சேஃபாக இருக்கீங்க என்று சொல்லியும் அவள் கேட்கலை. அதற்குள் காசிவேலின் மகன் சின்னவன் கூட்டமாக இருக்கிறதால கார் வர முடியலையா, நான் வண்டியில் போய் கூட்டிட்டு வாரேன் என்றவன் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு தள்ளுங்க தள்ளுங்க என்று சொல்லி கூட்டத்தில் புகுந்து போனான். என்னடா இது தொல்லையா இருக்கு, இன்னும் சின்ன மாடு வேற போகலை என்ற புலிக்கோன் அவளை பிடித்து வலுக்கட்டாயமாக தன்னை விட்டு உதறி எறிய போக, டேய் இடியட் என்ன பண்ற என்று அவனை அதட்டினான் கார்த்திக். டேய் இப்படி பிடிச்சுக்கிட்டா சுத்தி பாருடா, அத்தனை பேரும் ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறானுங்க, இந்த பொண்ணுக்கும் அறிவு இல்லடா, அதுதான் காப்பாத்திட்டேனே, அப்புறம் என்ன, மயங்கினா கூட பரவாயில்லை, கீழே தூக்கி படுக்க வைக்கலாம் என்று புலி சொல்ல அவன் காதில் எட்டி பேசிய கார்த்திக், முட்டாள் முட்டாள்தனமாக பேசாத, அந்த பொண்ணோட சேலை முன்பக்கம் சுருண்டு போய் கிடக்கு, அதனால தான் திரும்பாம உன் நெஞ்சுக்குள்ளே புதஞ்சுக்கிட்டு நிற்கிது. இப்போ யாராவது லேடிஸ் வந்துருவாங்க, அவங்க சேலையை சரி பண்ணட்டும், அப்புறம் கூட்டிகிட்டு போக சொல்லலாம் என்றான். எப்போதுதான் புலிக்கோன் அதை உணர்ந்தான். இரண்டு பூங்குவியல்கள் அவன் மார்பில் முட்டி நிற்பதை அப்போதுதான் உணர்ந்தான். முதல் முறை ஒரு பெண்ணை தொடுகிறான். அதுவே ஒரு சங்கடம். இதில் மனைவியல்லாத ஒரு பெண்ணின் மார்புகள் அவன் மார்பில் அழுத்தி நிற்பதை அவனால் தாங்கிக்கவே முடியலை. இது தப்பு கார்த்தி, ஊர் பயலுக நாக்கு மேலே பல்லு போட்டு பேசி போடுவானுங்க கார்த்தி, என்னை காப்பாத்துடா மாப்பிள்ள என்று கெஞ்சினான். பாவம் கார்த்தியும் தான் என்ன செய்வான். நல்ல வேளை அந்த நேரம் காசிவேல் மகனின் வண்டியில் இருந்து வயதான பெண்மணி வேகமாக இறங்கினார். அவரை பார்த்ததுமே பெரிய இடத்து பெண் என்று தெரிந்தது. அவர் போட்டிருந்தது எல்லாம் வைரங்கள். அந்த காலை வெயிலில் ஜொலித்தது. உண்மையில் கோவில் பொட்டலில் எப்பவும் இவ்வளவு கூட்டம் கூடாது. ஆங்காங்கே நின்று பார்த்துவிட்டு போய்விடுவார்கள். இன்று 3-4 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் வேடிக்கை பார்த்த கூட்டம் கூட இங்கே இந்த கோவில் பொட்டலை நோக்கி வர ஒரே காரணம் இன்று இப்ப நடந்த இந்த நிகழ்ச்சிதான். வேறு யாராவதா இருந்தா எதுக்கு வம்பு அப்படின்னு சனம் பேசிட்டு போயிடும். வந்தவன் புலிக்கோன். அதுவும் அந்த பெண்ணுடன் மாலையும் கழுத்துமாக அவன் வந்த கோலம் பல பெரியவர்களுக்கு சிவனையும் பார்வதியும் பார்த்தது போல் இருந்தது. அப்படி ஒரு கோலத்தில் தானே வண்டியை வேகமாக ஓட்டி வந்தான். இப்படி ஒரு விஷயம் இதற்கு முன் இந்த ஊரில் நடந்ததே இல்லை. யார் அந்த பெண், என்ன ஏது, என்ன நடக்குது என்று பார்க்க ஒரே நேரத்தில் அத்தனை மக்களும் கோவில் பொட்டலை நோக்கி வர கூட்டம் பிதுங்கியது.